ஏற்கனவே அண்ணன் ஜி.கே. வாசன் அவர்கள் நோன்பு திறந்து நிகழ்ச்சி நடத்தினார்கள். நேற்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணாமலையுடைய தலைமையில் நடைபெற்றது. நேற்றைய தினம் ராமநாதபுரத்திலே அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களின் தலைமையிலே அங்கே இப்தார் நோன்பு திறக்கப்பட்டது. அப்ப இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இப்தார் நோன்பு திறப்பதை தங்களுடைய கடமைகளில் ஒன்றாக கருதுவதை நாம் பார்க்க வேண்டும். நேற்றைக்கு பேசிய அண்ணன் பாலு அவர்கள் இஸ்லாமிய சகோதரருக்காக பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவிற்கு பாடுபட்டிருக்கிறது, அவர்கள் முன்னெடுத்த திட்டங்கள் பலவற்றை திராவிட முன்னேற்ற கழகம் கீழே போட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று நேற்று சுட்டிக்காட்டி பேசினார்கள். இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நோன்பு திறக்க திறக்க தமிழகத்திலே மாற்றங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அமித்ஷா அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்கிறார். இதுவரை அது போன்ற பதிவை போட்டதில்லை. 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே ஆட்சியிலே அமரும் என்று நேற்றைக்கு ஒரு பதிவை போட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே உட்கார்ந்து கொண்டு இவர்கள் எது வேண்டுமானாலும் பேசலாம். சொந்த கணக்கு, மனக்கணக்கு, கூட்டல் கணக்கு, கழித்தல் கணக்கை நிதியமைச்சர் போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் எப்படி பார்த்தாலும் 2026 திமுகவுக்கு நஷ்ட கணக்கு மட்டும்தான் வரும் என்று எல்லோரும் மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு 17 விருதுகளை வழங்கி இருக்கிறது. அந்த நாட்டினுடைய உயர்ந்த விருதுகள். இந்தியாவில் இருக்கிற எந்த தலைவரும் சுதந்திரத்திற்கு பின்பு பெறாத பல விருதுகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த 17 விருதுகளில் 9 விருதுகள் இஸ்லாமிய நாட்டின் தலைவர்கள், மன்னர்கள் கொடுத்த விருதுகள் என்பதை இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். உலகின் மிகப்பெரிய நாடு அமெரிக்கா. ஆனால் அந்த அமெரிக்க நாட்டை பல இஸ்லாமிய நாடுகள் எதிர்க்கிறார்கள். ஆனால் அந்த இஸ்லாமிய நாடுகள் அனைத்துமே இந்தியாவுடன் தான் முழுமையான அன்பான நட்பை போற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை இங்கிருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்பவாத அரசியல், பிரிவினைவாத அரசியல், மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி, இவர்களுக்கு முதலில் தோன்றுவது மதம் மட்டும்தான். அதிலிருந்து அன்பு சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள், இஸ்லாமிய சொந்தங்கள் விடுபட்டு இந்த தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தே தீர வேண்டும் என்ற முடிவெடுத்து இந்த இப்தார் நன்னாளில், இப்தார் நோன்பு திறக்கிற நன்னாளில் முதன் முதலில் இந்த ரமலான் நோன்பு காலம் தொடங்குகிற முதல் நாளில் முதல் வாழ்த்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தெரிவித்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவூட்டி, எங்களுக்கு இந்த வாய்ப்பை நீங்கள் சென்று கலந்து கொள்ளுங்கள் என்று வழங்கிய எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.